பிறகு கூட்டணி ஆட்சியா இல்ல கூட்டணி கட்சிகளோட ஆட்சியா அப்படின்றதுல ரெண்டு பேருக்குமே மாறி மாறி கருத்துக்கள் அண்ணா திமுக.
எங்களுக்கு வேண்டியது கூட்டாட்சி, கூட்டணி ஆட்சி அதெல்லாம் இல்லை. எங்களுக்கு வேண்டியது நல்லாட்சி, மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி, நாட்டுக்கும் மக்களுக்கும் வேண்டிய விரும்பிய ஆட்சி. அது ஏதாவது இருக்கா சொல்லு.
சார், அதுலதான் உங்களை கூப்பிடுறாங்களே, அப்ப நீங்க அது என்ன சொல்றீங்க? நீங்க பாஜக அதுல பாஜகல உங்களை கூப்பிடுறாங்க, உங்களை நீங்க அதுக்கு அதுக்கு என்ன?
நான் சொல்றது நல்லாட்சி. நான் நான் சொல் நான் நான் சொல்றது நல்ல ஆட்சி. இது ரொம்ப ஒரு கேள்வியை ஒரு பரீட்சையில் ஒரு தேர்வில் கேட்டு விட்டுறணும், அதுக்கு பதில் எழுதியாச்சுன்னா. ஒவ்வொரு தேர்வுலையும் கேட்டுக்கிட்டு இருந்தால் அது எரிச்சல் ஆயிடுது. என்ன,
உச்சநீதிமன்றம் வரம்பை மீறி செயல்படுவதா பாஜக எம்பி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. ஏற்கனவே துணை குடியரசுத் தலைவரும் உச்சநீதிமன்றம் மேல விமர்சனம் வச்சிருந்தாரு. எப்படி பாருங்க?
தங்களுக்கு எதிராக ஒரு கருத்து வரும்போது அது எதிராக செயல்படுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ நான் இதை பலமுறை அந்த கருத்தை வலியுறுத்தி பேசினேன். இந்த நாட்டை ஆள்வது நாடாளுமன்றமும் சட்டமன்றமா அல்லது நீதிமன்றமான்னு கேட்டிருக்கேன். எங்களுக்கான உரிமை பறிக்கப்படும் போது அந்த அந்த ஆவேசத்தின் குரலை நான் எழுப்பினேன், நீங்கள் கேட்கல. காவிரி நதிநீர்னா அதை பாராளுமன்றத்தில் பேசி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அப்படி தீர்வு இருக்கா? நீதிமன்றம் தான் போகிறோம். நீட் எழுதணுமா வேணாமா? நீதிமன்றம் தான் போகிறோம். கச்சத்தீவு மீட்கணுமா வேணாமா? நீதிமன்றம் தான் போகிறோம். பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படுதா? அது குறித்து ஏதாவது முடிவு எடுக்கப்படுதா? சரி, இப்போ சிஏஏ என்ஆர்சி எல்லாம் நீங்களாக தான் என்ன பண்ணீங்க? ஏதாவது ஒன்று நாங்கள் எதிர்த்தா நீதிமன்றத்துக்கு போன்றீங்க. சரி, நீதிமன்றம் வந்து அது சொல்லிருச்சு, ஆமாம் நீங்கள் எழுதணும் அப்படின்னீங்கன்னா, நீட் எழுதணும்னா ஆமாம் அதை கேட்கணுன்றீங்க. ஏன்னா நீதியை மதிக்கணும், சட்டத்தை மதிக்கணும். மீறினா சட்டத்தை மீறிட்டார், நீதிமன்றம் அவமதிப்புன்னு கொண்டு வரீங்க. இந்த நாட்டில் எது ஒன்றுமே நீதிமன்ற வள நீதிமன்றம் மூலமாக தான் சொல்லப்படுது, நிறைவேற்றப்படுது. அதுக்கு எத்தனை வேணாலும் உதாரணம் சொல்லலாம் உங்களுக்கு. இப்போ அந்த வக்பு வாரியத்தை நீங்கள் சட்டத்தை திருத்த சட்டத்தை கொண்டு வரும்போது அது அந்த கேள்வியை நான் தான் முதல்ல முன் வச்சேங்க. இஸ்லாமியர் அறக்கட்டளை இந்துக்கள் நிர்வாகத்துக்குள்ளே வரலாம்னா, அப்போ இந்து அறக்கட்டளை இருக்குது. இப்போ தேவஸ்தானத்துக்கு தனி போர்டு, தனி நிர்வாகம் இருக்குது திருப்பதிக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இந்து அறநிலைத்துறைன்னு ஒன்று இருக்குது. அந்த அறநிலைத்துறையில் ரெண்டு கிறிஸ்தவர் ரெண்டு இஸ்லாமியரை நீங்கள் நிர்வாகத்தில் போட்டால் அப்படி எனக்கு சந்தேகம் இருக்குது. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் இருக்குது ஒவ்வொரு கோயில்களுக்கும். அதில் நிறைய நிலங்கள் கையாடப்பட்டிருக்கிறதா ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறதா நான் சொல்கிறேன். ஏன்னா சான்றோட வேணால் எடுத்து வேணாலும் வெளியிடுறேன். எவ்வளவு வருமானம் வருது? திருத்தணியில் எவ்வளவு, திருச்செந்தூரில் எவ்வளவு, பழனியில் எவ்வளவு, ஒவ்வொரு கோயில்லையும் எவ்வளவு வருவாய் வருது? அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்க? கோயிலுக்கு திருப்பி செஞ்ச காரியங்கள் என்ன, செயல்கள் என்ன, ஏதாவது சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்றும் இல்லை, யார் கேட்பா, யார் கணக்கு கேட்பா? அங்கே ஒரு இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ரெண்டு நிர்வாகிகளை போடுங்களேன் பார்ப்போம். கஷ்டமாக இருக்குல்ல? கட்டளை அறக்கட்டளைக்கு பேரே இஸ்லாமியர் அறக்கட்டளை. வக்பு அப்படிங்கிறது அரபு சொல். இஸ்லாமியர் மக்களுக்காக இஸ்லாமிய கொடையாளர்கள் அல்லாவின் பெயர் திருப்பெயரால் கொடுத்த ஒரு கொடை. அதில் போய் இந்து ரெண்டு பேரை போடு, அந்த மார்க்கம் சாராத ரெண்டு பேரை போடு அப்படின்னா அது சேட்டை. அதை தான் அந்த நீதிபதிகள் கேட்குறாங்க. அதை நான் இங்கே கேட்டேன் ஆர்ப்பாட்டத்தில். அதை ரெண்டு நாள் கழித்து அது யாருக்குமே தோணுது, அதை அவங்களுக்கு தோணி கேட்குறாங்க. அதை அது உங்களுக்கு எதிராக வந்துருச்சுன்னு ஐயோ நீதிமன்றம். நீங்கள் அப்போ அப்போ நீட்டை நீட்டு எங்களுக்கு வேணாம் விளக்கலிங்கன்னு நாங்கள் போகும்போது எழுதுன்னு சொல்லும்போது நாங்கள் என்ன பண்ணுறது? காவிரி நதிநீர் உரிமையில் எங்களுக்கு கொடுக்க சொல்லிச்சு நீதிமன்றம், கொடுக்க முடியாதுன்னு கர்நாடகா சொல்லுது. அதுலையாவது பாராளுமன்றம் தலையிட்டுச்சா? நான் கேட்டேன், பாராளுமன்றம் சட்டமன்றம் அப்போ பல்லாங்குழி ஆடுறதுக்கான்னு கூட கேட்டேன். எல்லாமே நீதிமன்றத்தின் மூலமாக தான் நிர்வாகம் நடக்கும்னா அப்புறம் எதுக்கு பாராளுமன்றம் சட்டமன்றம்? அதுக்கு லட்சம் கோடி செலவழித்து தேர்தல்.
நேற்று அதிமுக சார்பில்.